நாம் நல்லது எண்ணும் போது பிரிவு ஒரு தீமை அழைப்பும் போது நமக்குள் போர்கள் எப்படி வருகின்றது? தன் உடலுக்குள் சேர்த்துக் கொண்ட உணர்வுக்கும் நாம் நுகரும் உணர்வுகளுக்கும் நமக்குள் போர்கள் எப்படி நடக்கின்றது? ஆகவே கண்களால் பார்க்கும் உணர்வு நாம் நுகர்ந்து உயிரிலே படப்படும் போது இங்கே குருஷேத்திரம். இந்த உடலுக்குள் இருக்கும் அனைத்தும் குருவாக இருக்கும்போது நமக்குள் எண்ணும் எண்ணத்திற்கும் அது மாறான உணர்வு நுகரப்படுவது இங்கே போர் முறைகள் எப்படி வருகின்றது? அந்த போர் முறை கொண்ட உணர்வுகள் அதை இணைத்து அந்த உணவின் தன்மை உடல் வரப்பும்போது நம் உடலுக்குள் நல்ல அணுக்களுக்கும் மற்றதுக்கும் போர் எப்படி வருகின்றது? நம் உடலுக்குள் தீமைகள் எப்படி வருகின்றது? சிந்தனை எப்படி இழக்கப்படுகின்றது? இதை போன்ற செயல்கள் வந்து எப்படி மாற்ற வேண்டும் என்று வியாசகர் தெளிவாக கூறியுள்ளார். ஆக நாம் நல்ல எண்ணம் கொண்டிருந்தாலும் பிறரது நிலை கௌரவர்கள், நான் எதை வளர்த்து கொண்டனோ அதன் வழியே நான் வழி நடத்துவேன். இப்போ ஒருவரை நான் நல்லவனாய் எண்ணும் போது அந்த நல்லதின் தன்மையை நான் ஏற்றுக்கொள்ள முடிகின்றது. அதே சமயத்தில் நான் நல்லது என்று எண்ணிக்கொண்டு பிறருடைய உணர்வை எனக்கு வழியில் வர வேண்டும் என்ற உணர்வை எடுத்துக்கொண்டால் இது ஈகோ. நான் அவன் சொல்வது என்ன, நான் என்ன கேட்பது என்ற உணர்வு வந்தால் இந்த ஈகோ உணர்ந்து ரெண்டு பேருக்கும் சண்டை போடும். அவன் நல்லதா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாத நிலைகள் ஏற்படுகிறது. மனிதனால் ஏற்படும் இந்த கௌரவ பிரச்சனைகள் எப்படி இந்த நிலையை தான் கௌரவர்கள் என்று கௌரவ போர்கள் நடத்தினார் என்று தெளிவாக கூறப்படுகின்றது. இதையெல்லாம் நாம் சற்று சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு மகான்களும் அவர்கள் கண்ட பேருண்மையை பின்வரும் மக்கள் எப்படி பெற வேண்டும், அதன்படி வாழ வேண்டும் என்ற நிலையில் நமது நாட்டின் உலக நிலைகளை எல்லா ஞானிகளும் இதைத்தான் கூறியுள்ளார்கள்.